வணக்கம். சிதம்பரம் நாடாளுமன்ற வேட்பாளர் ஜான்சி ராணி உள்ளிட்டோர் பேச்சு. அரியலூர் மாவட்டம் திருமானூர் மூப்பனார் அரங்கில் நாம் தமிழர் வேட்பாளர் ஜான்சி ராணி வெற்றி பெற வேண்டும் என்று பொதுமக்களிடத்தில் மாநில, மண்டல, மாவட்ட, நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஜான்சி ராணி ஆதரித்து அனைவரும் பேசினார்கள். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மண்டல பொறுப்பாளர் நீல மகாலிங்கம், அரியலூர் பெரம்பலூர் மண்டலம் கொள்கை முழக்கு பேச்சாளர்கள் திருமதி கவிதா, மாநில கொள்கை பரப்பு பேச்சாளர் தமிழ், கடலூர் மண்டல பொறுப்பாளர் துரைகுமார், கடலூர் மாவட்ட பேச்சாளர் நடராசன் கிருஷ்ணமூர்த்தி, சிறப்பு அழைப்பாளர் அரியலூர் அரியலூர் மாவட்ட செயலாளர் கப்பல் குமார், மாவட்ட தலைவர் சுதாகரன், தகவல் தொழில்நுட்ப பாசறை பிரபாகரன், மாவட்ட மகளிர் பாசறை மேனகா சு சுகுணகுமார், மாவட்ட இளைஞர் பாசறை சங்கர் நேரு, தொகுதி பொறுப்பாளர்கள் ஞானவேல், காசிநாதன், சீராளன், லட்சுமணன், சண்முகம், ராஜசேகர் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
மருத்துவமனை இதெல்லாம் அரசு மருத்துவமனை செய்ய முடியாதா? அரசு வேலை வேணும், அரசாங்க சம்பளம் வேணும். ஆனா அரசு இதுல பண்ண முடியாத அளவுக்கு எல்லாமே தனியார் மயமாக்கி எல்லாரும் பணம் அது வியாபாரமாவே ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் படிப்பு, படிப்புன்றது பாத்தீங்கன்னா தமிழ் வழி கல்வின்றது அழிந்தே முக்காவாசி நைன்டி பர்சன்ட் அழிஞ்சு போச்சு. எங்க காலத்துல நாங்க படிப்போம், திருக்குறள், திருவள்ளுவர் படிப்போம், இளங்கோ படிப்போம், சீத்தலை சாத்தனார்னு படிப்போம், கம்பர்னு படிப்போம். இந்த காலத்து பிள்ளைகள்கிட்ட கேட்டு பாருங்க, ஒருத்தருக்கு கூட தெரியல. ஏன்?